அம்பாள் கட்டுப்பட்டு நமக்கு வந்து நம்மளுடைய புலன்களுக்கு உட்பட்டு அந்த எல்லையற்ற ஆற்றலை பயன்படுத்தி நமக்கு க்ஷேமத்தை பண்ணுவா. இப்படி ஒரு சாதன குறிப்பு இது, இந்த திரிகோணகாங்கிறது. அதெல்லாம் சரிதான், சொல்லிகிட்டே இருந்தா என்ன பிரயோஜனம்? இந்த திரிகோணகாங்கிற நாமாவளி சொல்லிகிட்டே இருந்தா என்ன? அம்பாளே கட்டுப்பட்டு குளிர்ந்து குறுக வந்து நம் புலன்களுக்கு புலப்பட்டு பேசுவா. சமஸ்த சிக்கலும் தீரும். அது உலகத்துல எந்த சிக்கலா இருந்தாலும் இந்த ஒரு நாமாவளி சொன்னா தீர்த்துக்கலாம். அவ்வளோ ரகசியம். இந்த லலிதா சஹஸ்ரநாமத்துல கடைசி ஒரு 10-20 நாமாவளி இருக்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் வியாக்கியானம்ங்கிறதெல்லாம் அதெல்லாம் அம்பாள் தான் சொல்லணும், இல்லை அகத்தியர் சொல்லணும், அபிராமிபட்டர் சொல்லணும், ஆதிசங்கரர் சொல்லணும். யார் இதெல்லாம் சொல்றது? நம்மளாம் இதெல்லாம் சும்மா அது ஏதோ ஒரு வழி அப்படியே காமிச்சுட்டே இருக்கணும். அம்பாளே தான் அதுக்கெல்லாம் வியாக்கியானம் சொல்லணும். ஏன்னா அவ தான் அனுகிரகம் பண்ணவ. வசின்யாதி வாக்தேவதை சொல்லணும். அது அவ்வளவு ரகசியம், அவ்வளவு அடர்த்தியா இருக்கு. நம்ம குறளுக்கு விளக்கம் சொல்லும் போது அணுவை தகர்த்து அப்படின்னு, அணுவை தகர்த்துட்டான் விஞ்ஞானம் தகர்த்துட்டு. ஆனா 7 கடலை புகுத்தி 7 கடலை அதுக்குள்ள வைக்க முடியுமா? யாருமே வைக்க முடியாது. வள்ளுவர் வைக்கலாம், அதே மாதிரி அம்பாள் வைக்கலாம். இந்த இடத்துல 7 கடலை புகுத்த முடியுமா? அம்பாளே அனுகிரகம் பண்ணணும். அப்பதான் அந்த சப்தார்த்தம்லாம் புரியும். அதனால அம்பாளுடைய அனுகிரகத்தினால அதை புரிஞ்சு நம்ம வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம தெரிஞ்சுன்னு சொல்றோம். எல்லா சிக்கலும் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த நாமாவளியை சொல்லு. எந்த சிக்கலாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அதுதான் அந்த நாமாவளியினுடைய பிரயோஜனம். இந்த ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒவ்வொரு பிரயோஜனம் சொல்றா. ஒரு மூர்த்தி சொல்றா, ஒரு மந்திரம் சொல்றா, ஒரு பீஜம் சொல்றா. அதை சொல்றதுனால இத்தனை ஆவர்த்தி சொல்லணும் கணக்கு சொல்றா. அதுக்கு பூஜைக்கு உண்டான பண்புகளை எல்லாம் சொல்றா. அதுல இந்த சிக்கலை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கும் இது கடைசி 10 நாமாவளி ரொம்ப சாராம்சமா இருக்கும். அதுல சும்மா அதோ தெளிச்சுன்னு போறோம் நம்ம. அதனால அம்பாள் தான் இந்த சிக்கலை தீர்க்கணும். எல்லா விதமான சிக்கலையும் இந்த நாமாவளியை சொல்றதுனால தீர்ப்பா.